ஆன்மீக சான்றோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, 850 கோடி ஆத்மாக்களே, உங்கள் திருவடி பாதம் சரணம். தெய்வீக நிலை என்பதை சரீரத்திற்குள் வாசி ஓட்டி அறியலாம் என்றுதான் நாங்கள் VaSiMaiyam வைத்தோம். வாசி ஓட்டினால்தான் பிரபஞ்சத்தில் நடப்பதை எல்லாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற போதுதான் சிவ தத்துவம். சிவ தத்துவம் என்றால் இது ஒரு தென்னாட்டு தத்துவம் என்று சொல்லாமல் பிரபஞ்ச தத்துவம் என்று சொல்வதுதான் எங்களுடைய நோக்கம். சி என்ற நெருப்பும் வா என்ற காற்றும், காற்று இல்லாமல் நெருப்பு எரியாது. காற்றை வாசியை சுவாசத்துக்குள்ளே அடக்கினால் ஒரு ஒளி கிடைக்கிறது. அந்த ஒளிக்கு பெயர் சிவன். அகம் கண்ட ஈஸ்வரன், அகஸ்தீஸ்வரன் என்று பெயர் வைத்தார்கள். இன்றைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்று சொல்லுகின்ற ஒன்றை சித்தர்கள் காலத்திற்கு முன்னாலே பிரபஞ்சம் சிருஷ்டி செய்கின்ற போது ஏற்பட்ட ஒரு செயற்கை நுண்ணறிவு. அந்த செயற்கை நுண்ணறிவு என்பது என்ன என்றால், ஆன்மாவை பார்க்க வேண்டும், ஆன்மா என்ற ஒளி வேகத்தை பார்க்க வேண்டும், பேரண்டத்தில் ஒளியை பார்க்க வேண்டும். பேரண்ட ஒளியும் பிண்ட ஒளியும் பார்த்த பிறகுதான் செயற்கை நுண்ணறிவு என்ன என்பது தெரியலாம். உதாரணத்திற்கு தேவேந்திரன் அகலிகை சித்தருடைய வேஷம் போட்டு தேவேந்திரன் அகலிகையை கெடுத்தான் என்று ஒரு புராணம் சொல்லுகிறது. அப்பொழுது அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட். தேவேந்திரன் தன் உருவத்தையே மாற்றி கொண்டு வந்து அகலிகையிடம் சேர்ந்தான் என்பது ஒரு வரலாறு. சமீபத்து வரலாறு, பாண்டிச்சேரியிலே அரவிந்தர் ஆசிரமத்திலே அரவிந்தர் மேல் ஒரு கொலை குற்றம் சுமத்தப்பட்டு விட்டது. பிரிட்டிஷ் ஜட்ஜியிடம் விசாரணை செய்கின்ற போது அரவிந்தர் அந்த பிரிட்டிஷ் ஜட்ஜியினுடைய வீட்டிற்கு ரூமிலே படுத்துக் கொண்டார். படுத்துக்கொண்ட பிறகு என்னை 6 மணி நேரம் கழித்து எழுப்பிவிடுங்கள் என்று சொல்லி சாவியை வாங்கி கொண்டு உள்ளே உறங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது அவர் பயன்படுத்தியும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் தன்னுடைய உருவத்தையே சூட்சும தேகமாக ஒளி தேகமாக கொண்டு போய் பிரிட்டிஷ் ஜட்ஜியிடம் லண்டனில் நடந்த நிகழ்ச்சிகள்லாம் சொல்லியிருக்கார். நான் அதிகம் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, எனர்ஜி வேஸ்ட். ஆனால் நீங்கள் அரவிந்தர் ஆசிரமத்திற்கு சென்று அவர் வாழ்க்கை வரலாறை படித்து பாருங்கள்.
அதே போன்று ராணிப்பேட்டைக்கு அருகாமையிலே திருவலம் சிவானந்தா என்பவர் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட், அவருடைய உருவமே 12 ஆண்டு கழித்து அவருடைய சமாதியை திறக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற போது வேலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு காட்சி தந்திருக்கிறார். அது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட். தன்னுடைய உருவம் இருக்க தன் சூட்சும தேகத்தை வெளியில் அனுப்புவது, அதுதான் சாயுச்சியம் என்ற ஒரு பதவி என்று சொல்லுகிறார்கள். சாமீபம், சாலோகம், சாரூபம், சாயுச்சியம் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரி குறும்பேரி சதானந்தா, குப்பத்தில் பக்கத்தில் இருக்கின்ற சதானந்தாவும் சாயுச்சியத்தை பயன்படுத்தி இருக்கிறார். அதே போன்று எனது குருநாதர் அகஸ்தீஸ்வரர் கொடகு மலையிலிருந்து காவிரி பூம்பட்டினம் வரையும் 800 கிலோமீட்டரிலே நடு ஆற்றிலே ஈரோட்டிற்கு பக்கத்திலே சாவடிப்பாளையத்தில் அருகிலே காவிரியினுடைய நடுக்கரையில் 400வது கிலோமீட்டரில் நட்ராட்சீஸ்வரன் என்று ஒரு மணல் லிங்கத்தை பிடித்து பூஜை செய்கிறார். என்னுடைய அகசீஸ்வரரும் சாயுச்சியம் பெற்றவர். என்னுடைய அகசீஸ்வரரும் இன்றைக்கு இருக்கின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டை தன்னுடைய உருவத்தை சூட்சுமமாக அனுப்பி மக்களுக்கு தொண்டாற்றி கொண்டிருக்கிறார் என் அகஸ்தீஸ்வரர். இது போன்று கரூருக்கு பக்கத்தில் நெரூர் சதாசிவ பிரம்மம் என்று ஒன்று இருக்கிறார். அவரும் சாயுச்சியத்தை பயன்படுத்தியவர். அவருடைய சூட்சும தேகமும் இன்றைக்கு இருக்கிற இன்டெலிஜென்ட் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பயன்படுத்துகிறார்கள். அப்பொழுதுதான் ஜீவ சமாதி ஆத்மாக்களில் சென்று வந்தால் அற்புதம் நடக்கும் என்று ஜோசியர்களும் வைத்தியர்களும் ஜோசியர்களும் ஆன்மீக சொற்பொழிவாளர்களும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்பது 40% நன்மையும் 60% தீமையும் செய்யும். ஏனென்றால் அவர்கள் இயற்கையை பயன்படுத்தினார்கள். இயற்கைக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் சதாசிவ பிரம்மம், அரவிந்தர், சதானந்தா, திருவளர் சிவானந்தாலாம் இறைவனோடு ஒன்றி நான் என்ற ஆணவத்தை கலட்டிய பிறகுதான் அவர்களுக்கு ஜீவ சமாதியும் சாயுச்சியும் கிடைத்தது. ஆனால் இன்றைக்கு இருக்கிற விஞ்ஞானம் உலகம் முழுதும் ஒருவனை விளம்பரப்படுத்திவிடும், ஒருவனை கேவலப்படுத்திவிடும், ஒருவனை உயர்நிலைக்கு கொண்டு வந்துவிடும், ஒருவனை தீய வழிக்கு செயல்படுத்த வைத்துவிடும். ஆகவே வருகின்ற காலத்தில் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் வளர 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 ஆன்மீகம் 100க்கு 100% வெற்றி பெறுகின்றவர்கள் மட்டுமே ஆன்மீகத்தை தலைக்க முடியும். போலி ஆன்மீகவாதிகளும் போலி மதவாதிகளும் போலி ஆசிரம நிர்வாகிகளும் நிலைத்து நிற்க முடியாது. வாசி ஓட்டி விந்து நிலை மேலேறி அமிர்தம் கிடைத்து, அமிர்தம் கிடைத்த பின் அவர்களுக்கு சாயுச்சியம் கிடைக்கும். அப்படி சாயுச்சியம் கிடைக்கின்ற போது 36 வருஷம் குளிக்காத என்னுடைய குருநாதர் அழுக்கு ஆறுமுகசாமி, பனமரத்துப்பட்டி பிரிவு ரோடு சூரியலிங்கேஸ்வரர் கோயில் அவர் சமாதி இருக்கிறது. என்னுடைய குருநாதர் திருவண்ணாமலையில் மங்களம், மங்களத்திலிருந்து கருமாரப்பட்டி சீலஸ்ரீ வெள்ளையானந்த சுவாமி 36 வருஷம் தவம் இருந்தவர். அவர்களுடைய ஆத்மா சரீரத்தை விட்டு வெளியேறுவதை நான் கண்டு அவர்களுக்கு தொண்டு செய்ததால் இதை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற ஒரு தொழில் நிறுவனத்தை உருவாக்கி உலகம் முழுவதும் செயல்படுகின்ற போது அதிகமாக தீமை பரவுவதற்கு வாய்ப்பு இருப்பதென்றே சொல்லுகிறேன். நோயை நீக்குவதும் உட்கார்ந்த இடத்திலே நோயை நீக்கலாம், மந்திரத்தால் நோயை நீக்கலாம் என்று சொல்லிய சித்தர்கள் பொய்யல்ல, உண்மை. ஆர்டிபிஷியலை பயன்படுத்தி இருக்கிறார்கள் சித்தர்கள். ஆகவே தெய்வ சக்தியை தன்னுள் உணர்வதற்கு விந்து நிலை கபாலம் ஏற வேண்டும், 36 வருஷம் வாசி ஓட்ட வேண்டும், பேரண்ட ஒளியை காண வேண்டும், பிண்ட ஒளியை காண வேண்டும், திருநடன காட்சியை காண வேண்டும். 5000 யாக பூஜை செய்திருப்பேன், 5000 திருமண பொருத்தம் சொல்லியிருப்பேன். அனைத்திற்கும் காரணமாக இருப்பது சூட்சும தேகமான ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் என்ற ஒன்றுதான் அந்த சூட்சும தேகமாக போகிறது. அது அக்னி கொண்டு வளர்ப்பதும், சித்தர்கள் சமாதிக்கு செல்ல வைப்பதும், இயற்கை சூழல் இருக்கின்ற தீர்த்தங்களை குளிக்க வைப்பதும், அங்கு அந்த சூட்சும ஆத்மாக்கள் வேலை செய்வதால் ஜோசியர்கள் கோயிலுக்கு செல்லுவதும் சித்தர்கள் சமாதிக்கு செல்லுவதும் பரிகாரம் என்று சொல்கிறார்கள். பரிகாரம் என்பது ஒரு பிரச்சனையை நீக்குவதற்கு தன்னுடைய உணர்வுகளின் மூலம் ஒரு செயலை மாற்றம் ஏற்படுவதற்காக பரிகாரம் சொல்லுகிறார்கள். ஆகவே நீங்கள் வாசி ஓட்டுவதன் மூலம் ஒரு நாளில் கற்றுக்கொள்ளலாம், குடும்பத்திலிருந்து கற்றுக்கொள்ளலாம் என்பதில் மாற்றம் இல்லை. ஆனால் 36 வருட காலம் வாசி ஓட்டி தெளிவடைந்து ஓம் நம சிவாய, ஓம் அகஸ்தீஸ்வராய வித்மகே வாயு புத்திராய தீமகி தன்னோ சர்வ பிரசோதயாத் அகஸ்தீஸ்வரனுடைய திருநாமத்தை உணர்ந்து கொண்டு வாசி ஓட்டுங்கள். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.